தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதம் நிறைந்த தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்துகின்ற தமிழகம் தழுவிய ஆலிம்களுக்குண்டான நான்காவது அகீதா மாநாட்டின் தகுதிமிக்க தலைவர், இப்பேரவையின் போற்றுதலுக்குரிய தலைவர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் MG Shahabuddin மஹ்லரி ஹலலத் பெருந்தகை அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த கண்ணியத்திற்குரிய மௌலானா மார்களே, சையதுமார்களே மற்றும் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத் யார் என்பது சம்பந்தமாக ஒரு சிறிய விளக்கம். அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத் என்றால் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள் என்பதுதான் பொருளாகும். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்கள் தான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத். அப்ப ஏன் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்னு தனியா சொல்லணும், முஸ்லிம்களே சொல்லிடலாமாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. நாங்களும் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் மாற்றமான கருத்தை சொல்றதுனால தான் குர்ஆன் பிரகாரமும் ஹதீஸ் பிரகாரமும் சரியான விளக்கத்தின்படி நடப்பவர்கள் உண்மை முஸ்லிம்கள் என்பதை சமூகத்திற்கு அடையாளம் காட்ட அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று நாம் பேர் சூட்டியிருக்கிறோம். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் சொன்னா குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவர்கள். இந்த ஒரு பெயரை ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு இதுவரைக்கும் எத்தனையோ கூட்டத்தினர்கள் வந்துடுச்சு. ஒவ்வொரு கூட்டமும் நாங்கள் குர்ஆனை பின்பற்றோம், ஹதீஸை பின்பற்றோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இதுல தனித்துவத்தை காட்ட வேண்டியது இருக்கிறது. ஆனா அவங்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம் சொல்லிக்கிட்டாலும் கூட குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் மாற்றமான கொள்கைகளையும் கருத்துக்களையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தனுக்கு ஊர்ல உள்ள எல்லா நோயும் இருக்குது, உன் பேரு என்னப்பா அப்படின்னு கேட்டா அவன் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறான். இன்னொருத்தன் கண்ணங்கரேண்டு இருந்தான், உன் பேர் என்னப்பா வெள்ளைச்சாமி அப்படிங்கிறான். அவன் பேருக்கும் அவனுடைய உடலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி தான் தம் கொள்கைகளுக்கும் அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஜம்இய்யத் அஹ்லு குர்ஆன் வல் ஹதீஸ், அஹ்லு குர்ஆன் வல் ஹதீஸ் இப்பெல்லாம் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கும் அந்த குர்ஆனுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்களுக்கும் ஹதீதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டால், அஹ்லு தௌஹீத் சொல்லி காமிச்சாங்கல்ல, நாங்கள்லாம் தௌஹீத்வாதிகள். உண்மையிலே அவங்க தங்களுக்கு பேர் வச்சுக்கணும்னு சொன்னால் அஹ்லு ஷிர்க்குன்னு பேர் வச்சிருக்கணும். நாங்கள்லாம் ஷிர்க்குவாதிகள். ஏன்னா இறைவனுக்கு உருவம் கொடுப்பதை விடவும் ஒரு பிரம்மாண்டமான ஷிர்க்கு எதுவுமே கிடையாது. ஆனா இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நாங்க தான் தௌஹீத்வாதின்னு பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இவர்களிலிருந்து அடையாளம் காட்டுவதற்குத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா. சரி, அடையாளம் காட்டும் முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கே இந்த பேரை வைக்கணும், வேற பேரும் வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பேர் வச்சதற்கும் காரணம் இருக்கிறது. ஒரு ஹதீஸின் அடிப்படையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாத்தின் வ சப்ஈன், என்னுடைய உம்மத்தினர்கள் 73 பிரிவினர்களாக பிரிவாங்க. குல்லுஹும் பின்னால், எல்லாமே நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லாம் இல்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. அந்த ஒரு கூட்டம் எது யார சொல்லலாம்? சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன அலைஹி வா சஹாபி, நானும் எனது தோழர்களும் எந்த வழியில் செல்கிறோமோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள். திருமிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முதலாவது அவங்க சொன்னது மா அன அலைஹி, நான் எந்த பாதையிலே செல்கிறோனோ அந்த பாதை, அதுதான் சுன்னத். சுன்னத்துன்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, செய்தது, அங்கீகாரம் வழங்கியது, அதுக்கு தான் ஹதீதுன்னு சொல்றோம், சுன்னத்துன்னு சொல்லலாம். மா அன அலைஹி சுன்னத்தாய் போச்சா. அடுத்து சொன்னாங்க அஸ்ஹாபி, என் தோழர்கள் எந்த பாதையில போறாங்களோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள். அந்த தோழர்கள் என்பதுக்கு தான் ஜமாஅத்து சஹாபா, ஜமாஅத்து. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதை பின்பற்றுபவர்கள் சஹாபா பெருமக்களையும் பின்பற்றி செல்லக்கூடியவர்கள், இவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினாங்க. அந்த வெற்றிக்குரிய கூட்டம் நாங்கள் தான் என்பதற்காகத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று நாம் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதை ஏன் பின்பற்றணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடங்க, வ அத்தியுர் ரசூல், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட்டு நடங்க. மேலும் இறைவன் சொன்னால், மா ஆத்தாக்கும் ஒரு ரசூல் ஃபஹுதுஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கொண்டு வந்தாங்களோ எடுத்துக்கிறங்க. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை தடுத்தாங்களோ அதை விட்டுருங்க. அல்லாஹ் சொல்லிட்டான்ல, அதனால ஹதீஸை பின்பற்றுவது கடமை என்று முடிவுக்கு வந்துட்டோம். ஏன் சஹாபா பெருமக்களை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டா அதையும் குர்ஆன் வலியுறுத்தி சொல்கிறது. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முந்தியவர்கள், முதன்மையானவர்கள், அன்சார் தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள், வல்லதீன தபஊஹும் பி இஹ்சானின், அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வஅஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், இப்படிப்பட்ட நன்மக்களுக்கு, சஹாபிகளுக்கு, சஹாபிகளை பின்பற்றுகின்ற நன்மக்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்குள்ளே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த சொர்க்கத்திலே இவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், எக்காலமும் இருப்பார்கள். லாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி. அப்படியானால் சஹாபிகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வெற்றி இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறான் இறைவன் இந்த வசனத்தை. அந்த வகையிலேதான் நாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறோம் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்வோம். ஆனா இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க, நாங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாத்து, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்து என்று வெறுமனே வார்த்தையால் சொல்வதல்ல, வாழ்க்கையிலே அதை உண்மைப்படுத்த வேண்டும். நாம் சஹாபிகள் எல்லாம் பின்பற்ற மாட்டோம்னு முடிவுக்கு வந்துட்டா அப்புறம் எப்படி நீங்க சுன்ன ஜமாத்தா இருக்க முடியும்? ஏன் சுன்ன ஜமாத்னா சஹாபிகளையும் பின்பற்றணும்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக்கும் பி சுன்னத்தி, ஏன் சுன்னத்தையும் பற்றி பிடிச்சுக்கிறங்க, வ சுன்னத்தில் ஹுலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹ்தியின், நேர்வழி பெற்ற எனது ஹலீஃபாக்குடைய சுன்னத்தையும் நீங்க பற்றி பிடித்து கொள்ளுங்க அப்படின்னாங்க. அபூ தாவூதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நீங்க தான் ஹலீஃபாக்களை பின்பற்ற மாட்டேங்கிறீங்களே, அப்படி எப்படி நீங்க வெற்றிக்குரிய கூட்டமா இருக்க முடியும்? சொன்னா போதுமா? உதாரணத்துக்கு இந்த வஹாபிகளே சொல்றானே, வஹாபிகள் நாங்க இந்த வசனத்துக்குள்ள வருவோம்னு சொன்னா வர முடியாது. ஏன்? அவங்க சஹாபிகளை பின்பற்ற தேவையில்லைங்கிறாங்க. வகையை பின்பற்றுவோம், சஹாபிகள் சொன்னா அது வகையா என்று கேட்கிறார்கள். நம்ம சொல்றோம், சஹாபா பெருமக்களுக்கு வஹி வருகிறது என்பதால் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதில்லை, வஹி சொல்கிறது அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று, ஆகவே பின்பற்ற வேண்டும்ங்கிறோம். ஏன்னா குர்ஆன் சொல்லுதில்ல சஹாபிகளை பின்பற்றுங்க என்று, குர்ஆன்ங்கிறது வஹி தானே, வஹி சொன்னா கேட்க வேண்டியது தானே, ஆகவே தான் பின்பற்ற வேண்டும்ங்கிறோம். சரி, இறைவன் என்னென்னலாம் பரிசா தர்றான்? சஹாபா பெருமக்கள் பின்பற்றலாம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது, சொர்க்கம் கிடைக்கிறது, அதில் நிரந்தரமாக இருப்போம், அதுதான் மகத்தான வெற்றி. இதையும் எவ்வளவு அல்லாஹ் பட்டியல் போட்டு சொல்லுகிறான். இப்ப சஹாபிகள் பின்பற்ற மாட்டோம் யாராவது சொன்னாலும் வச்சுக்கிறோங்க, இறைவன் சொன்ன எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவர்களுக்கு இல்லை. சஹாபா பெருமக்கள் பின்பற்ற மாட்டோம்னு சொல்லிட்டா அல்லாஹ்வின் பொருத்தம் இல்லை, சொர்க்கம் இல்லை. அந்த சொர்க்கத்து போனாதானே நிரந்தரமா இருக்கிறதா இல்லையாங்கிறது, நிரந்தரமும் இல்லை. மகத்தான வெற்றி நல்லா சொன்னால சஹாபிகளை பின்பற்றுவதற்கு, இவ பின்பற்ற மாட்டோம் என்பவர்களுக்கு மகத்தான தோல்விதான் இருக்கிறது. இந்த வசனத்தை நம்ம படித்து பார்த்தா நேர்மறையா பார்க்கும் பொழுது இப்படிதான் வரும். அதனால சும்மா சொல்வதல்ல, உண்மையிலேயே நெறிமுறைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு சுன்ன ஜமாத்து தான் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த வஹாபியல் நான் கேட்கிறேன், சொல்றாங்கல்ல நாங்கள் சஹாபிகளை பின்பற்றாதான் செய்யறேன். எங்க பின்பற்றாங்க? இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பின்பற்றாங்களா? எல்லா வஹாபி இயக்கமே இந்த தலாக்கு பிரச்சனையில முஸ்லிம்ல வரல ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல 3 தலாக்கு ஒன்றாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல தான் மூன்றும் மூன்றாக கருதப்பட்டதுன்னு இருக்கு. அதுக்கு விளக்கம் வேற, அது ஒரு விஷயம். அதே புகாரியிலே 3 தலாக்கு சொன்னா அது 3 தான் என்பதற்குண்டான ஹதீதுகளும் நிறைய இருக்குது புகாரில, அது வேறு விஷயம். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க வஹாபிகளே நீங்க சொல்றீங்கல்ல 3 தடவை சொன்னா அது 3 தான், இது உமர் ரலியல்லாஹு கொண்டு வந்ததுதான் அப்படின்ட்டு. அப்ப அல்லாஹ் சொல்லிட்டான்ல சஹாபிகளை பின்பற்றுங்கன்னு, பின்பற்ற வேண்டியதுதானே. நீங்க சஹாபிகளை பின்பற்றணும்னு சொல்றதுங்கிறது வெறும் வார்த்தைகள் தான், வாழ்க்கையில் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சா அது மார்க்கமா? அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்னு தைமியாவோட கொள்கையில் ஏற்றுக்கொண்டீங்க. 3 தலாக்கு ஒரே டக்டர் சொன்னா அது ஒன்று தான். இது இப்னு தைமியாவின் கொள்கை. உங்களுடைய கூற்று பிரகாரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் சொன்னாங்கன்றாலும் எடுக்கத்தானே வேணும். இந்த வசனத்தின் பிரகாரம் அவங்களை பின்பற்றும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான்ல. தராவீஹ் 20 அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்து செய்ய மாட்டோங்கிறீங்க. அப்ப நீங்க எங்க சஹாபிகளை பின்பற்றீங்க? நீங்க உங்களுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? அதே போல இந்த ஜும்மாவுக்கு 2 பாங்கு இருக்கிறது அல்லவா, அது கூட. ஆனால் அந்த சவுதியில் இருக்கக்கூடிய வஹாபில் ஒப்புக்கொண்டாங்க. மக்காவில் மதீனாவுல எல்லாம் 2 பாங்கு தான் சொல்லப்படுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஒரு பாங்கு அதிகப்படுத்தினாங்க. ஆரம்பமாக சொல்லப்படுகின்ற பாங்கு 12 மணிக்கு ஒரு பாங்கு சொல்றாங்கல்ல, இதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதிகப்படுத்தினது. ஹத்தீபி மெம்பர் படியில 7 நின்றதுக்கு பிறகு உள்பள்ளி வாசல மொதின் சாஹிப் சொல்றாங்கல்ல, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் இருந்தது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் இருந்தது. முன்பாக 12 மணிக்கு, நம்ம சொல்றது 12 மணின்னு சொல்லிட்டு இருக்கேன், அதாவது முன்னால் சொல்லப்படக்கூடிய பாங்கு தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அதிகப்படுத்தப்பட்டது, புகாரில் இருக்குது. ஆனா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய வஹாபிகளே இதை நீங்க பிதாத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் ஒரு பாங்கு தானே சொல்லுவோங்கிறீங்க. அப்ப அப்படியானா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பிதத்து வாதின்னு சொல்ல வந்துட்டீங்க. அப்ப எல்லா பிதத்தும் வழிகேடுன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வழிகேட்டு இருக்கிறான்னு சொல்ல வர்றீங்க. எல்லா வழிகேடும் நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்று நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நரகத்துக்கு போங்கன்னு சொல்றீங்களா?
அப்ப அதனால உங்களுடைய கொள்கை சரியில்லை, வசனத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது. அப்ப இறைவன் சொன்னான்ல சஹாபிகளை பின்பற்றினா என்னென்ன கிடைக்கும் என்று, அதில் எதுவும் உங்களுக்கு இல்லை, அல்லாஹ்வின் பொருத்தம் இல்லை, சொர்க்கம் இல்லை, வெற்றியும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்க, இப்ப சுன்னத் ஜமாத்துக்கு மாற்றமான கொள்கைகள் வரும் பொழுது தமிழகத்துல பல்வேறு இயக்கங்களும் அமைப்புகளும் இருக்குதுங்க. என்ன முடியாதுங்கிற அளவுக்கு தான். அதான் ஒரு ஆள் உதாரணம் சொன்னாரு, வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வஹாபி இயக்கங்களை எல்லாம் எண்ணியே முடியாது அப்படின்னு. ஏன் நீங்க எண்ணி முடிப்பீங்க, எண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஒரு 3 அமைப்பு வந்து நிற்கும். அப்ப எப்படி முடியுங்க? அந்த மாதிரி புதுசு புதுசா முளைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சிலர் சொன்னாங்க. அதுவும் உண்மையாகத்தான் படுது. இந்த வஹாபிகள்ல 2 வகை இருக்கிறாங்க. ஒண்ணு, இந்த வஹாபி கருத்தை வன்மமாக சொல்லுவாங்க, கடுமையாக சொல்லுவாங்க. இப்படி ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப்பை மக்கள் அடையாளம் கண்டு கொள்றாங்க. இவங்கெல்லாம் வஹாபி, இவன் பக்கம் போகக்கூடாது. சமூகம் அடையாளம் கண்டுதான் இருக்குது. என்னதான் படாத பாடுபட்டாலும் அந்த வஹாபி இயக்கங்களோடு இந்த சமூகம் சேர்ந்ததா? மதுஹபு வேணாம்னு சொன்ன உடனே இந்த சமூகம் மதுஹபை விட்டு விலகியதா? இல்லை, சமூகம் கரெக்டா இருக்கு. எங்கள் பள்ளி இமாம் என்ன சொல்றாங்களோ அதை பிரகாரம் நடப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது இந்த இஸ்லாமிய சமூகம். அதனாலதான் அந்த வஹாபிகளால் எதுவும் இன்னைக்கு செய்ய முடியலை. இது இப்படிப்பட்ட வஹாபி கூட்டங்களை எளிதாக நம் சமூகம் அடையாளம் கண்டுகொள்கிறது. இன்னொரு கூட்டம் இருக்கிறது, வஹாபித்து கொள்கையை தான் சொல்லுவாங்க, மென்மையாக சொல்லுவாங்க, சுன்னத் ஜமாத் போர்வையில சொல்லுவாங்க. இவங்களை அடையாளம் கண்டுகொள்வதில் நம்ம மக்களுக்கு சிரமம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இப்படிப்பட்ட மென்மை போக்குள்ள வஹாபிய இயக்கங்களை எல்லாம் சுன்னத் ஜமாத் என்று கூட நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள். இதை குறிப்பா சொல்றதா இருந்தா தப்லீக் ஜமாத்தை நம்ம சொல்லலாம். தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்க அதில் நம்மவர்களும் அதில் இருக்கிறார்கள். அது ஒரு விஷயம், நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். தப்லீக் ஜமாத்து அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேரும் அப்படின்னு வரவே செய்யாது. ஏன்னா எத்தனையோ சுன்ன ஜமாத்தை சார்ந்தவங்க அந்த அமைப்புக்குள்ள இருக்கிறாங்க, நல்லதானே செய்யறாங்க, தொழுகைக்குத்தானே கூப்பிடுறாங்க, தீனுடைய வேலை தானே செய்யறாங்க அப்படின்னு நல்லெண்ணத்தோடு அதில் இருப்பவர்கள் நம்மவர்கள் அதில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் உண்மையை விளக்கி காட்டி அந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் எல்லாம் விடுவிக்க வேண்டும், அந்த கடமை நமக்கு இருக்குது. ஆனா அதே தப்லீக் ஜமாத்துல மீலாது கூடாது, மௌலிது கூடாது, உலூசு கூடாது, ஈசால சவாப ஹத்தம் பாத்தியா கூடாது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் வஹாபிகள். அதனால தப்லீக் ஜமாத்துல ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இதை மக்களுக்கு அடையாளம் காட்டணும். ஏன் இதை பொதுமக்கள் புரியாம இருக்கிறாங்க? நம்மவர்களும் அதிலே கிடக்கிறாங்களே, ஏன்? அவர்கள் மென்மையான முறையிலே வஹாபிசத்தை சொல்றதுனால அடையாளம் கண்டுகொள்வதில் சிரமம் இருக்கிறது நம்ம மக்களுக்கு.
மென்மை போக்கு என்று சொன்னோம் அல்லவா, அதே போலத்தான் ஜமாஅத்தே இஸ்லாமி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் ஆரம்பத்தில், இன்னைக்கு இந்த வஹாபிகள்லாம் வந்திருக்காங்கல்ல, கரடு முரடானவர்கள்லாம் வந்திருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த ஜமாத் இஸ்லாமி தமிழகத்தில் வந்துருச்சு. அப்ப நம்ம மக்களுக்கு வஹாபி இயக்கம் என்றாலே ஜமாத் இஸ்லாமி தான். நம்ம சுன்ன ஜமாத் உலமாக்கள் எல்லாம் எதிர்ப்பு காட்டினாங்க, மக்களுக்கு அடையாளம் காட்டினாங்க. யாரை பத்தி? ஜமாத் இஸ்லாமியை பத்தி. ஆனா இந்த ஜமாத் இஸ்லாமை விடவும் மோசமானவர்கள் வந்த உடனே ஜமாத் இஸ்லாமை பத்தி யாரும் கண்டுகொள்ளலை. அந்த ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தவர்கள் வஹாபிச கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மென்மையான முறையிலே சொல்றாங்க. அதனால் நம்ம மக்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளாமல் அவர்களுடைய மீட்டிங்கில் போய் கலந்து கொள்றாங்க. அந்த ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தவர்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, அந்த அரங்கத்தை நீங்க பாருங்க, அப்படியே கேமராவிலே காமிப்பாங்கல்ல, அவ்வளவு பேரும் தொப்பி போட்டா நம்ம ஆட்கள். இல்லை இதே வஹாபி கூட்டத்தில் நம்ம ஆட்கள் அவ்வளோ பேரை பார்க்க முடியுமா? முடியாது, போக மாட்டாங்க. அந்த கூட்டமாக போக மாட்டாங்க. சும்மா 4-5 பேர் இருப்பாங்க. அந்த 4-5 பேர்லேயும் வஹாபியை சார்ந்தவங்க தொப்பி போட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ தான் சுன்ன ஜமாத்துக்காரங்க போயிருக்காங்கன்னு நிறைய பேர் நினைக்கணுமா? அதுக்காக வேண்டி திட்டம் போட்டு செய்கிற வஹாபிகளும் இருக்கலாம் வச்சுக்கிறோங்க. ஆனால் இந்த ஜமாத் இஸ்லாமி நடத்துகின்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலெல்லாம் நம்மவர்கள் தொழுகையாளிகள் பெரியவர்கள் தொப்பி போட்டுக்கொண்டு உட்கார்ந்துருக்காங்க அப்பாவித்தனமாக. ஏன் மார்க்கத்தை சொல்றாங்க இவங்க அப்படின்னு நினச்சி போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜமாத் இஸ்லாமி வஹாபி இயக்கம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கிறது. அப்ப அவர்களை ஏன் இவங்க தெரியல? அவங்க மென்மையான முறையில் அந்த வஹாபிசத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த தமிழகத்துல சில கலப்படங்கள் உண்டு. என்ன சுன்ன ஜமா சொல்லிக்கொண்டே வஹாபிசத்தை சொல்வார்கள். அப்ப இது கலப்படம். எல்லாவற்றிலும் கலப்படம் வந்தது மாதிரி இந்த அமைப்புகளிடமும் கலப்படம் வந்துவிட்டது. ஒரு ஆள் வாழ்க்கையை வெறுத்து போய் வாழவே வேணாங்க, தற்கொலை பண்ணிக்கலாங்க அப்படின்னு நினைச்சு விஷத்தை சாப்பிட்டாங்க, பொழைச்சிக்கிட்டான். விஷத்திலேயே கலப்படம். அவன் சாவலை. சரி, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தோஷம், சரி விஷத்தை சாப்பிட்டவன் பொழைச்சிக்கிட்டானே அப்படி சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் ஹல்வா கிண்டி சாப்பிட்டாங்க. எல்லாம் மோத்தா போயிட்டாங்க. ஹல்வாவிலே கலப்படம் அப்படி ஆகிப்போச்சு. இப்போ எல்லாவற்றிலும் கலப்படங்கிற மாதிரி சில அமைப்புகளிலும் கலப்படம் வந்துவிட்டது. சுன்ன ஜமா சொல்லிக்கிட்டு வஹாபிசத்தை போதிப்பாங்க. வஹாபிகள் தான் சுன்ன ஜமா சொல்லிக்கிட்டு மக்கள் மத்தியில் தங்களை அறிமுகப்படுத்துவாங்க. இப்படிப்பட்டதால் குறிப்பாக தப்லீக் ஜமாத்தையும் சொல்லலாம், இந்த ஜமாத் இஸ்லாமியும் சொல்லலாம். ஒரு சில கொள்கைகளில் இருவருடைய கொள்கையும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஒரு சில இதில் நான் சொல்லுவேன், இப்போ தர்காவுக்கு போகலாம், பெண்கள் போகக்கூடாது. தப்லீக் ஜமாத்துக்காரவங்க சொல்கிறாங்கல்ல, தப்லீக் ஜமாத்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லா தப்லீக் ஜமாத்துக்கும் வரல அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கொள்கை உள்ள தப்லீக்காரர்கள் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம அப்பாவிகள் அந்த ஜமாத்தில் இருக்கிறாங்கல்ல, 3 நாள் ஜமாத்தில் போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் உள்ள குடும்பத்தினரையெல்லாம் ஒரு காரில் கூட்டிக்கிட்டு நாகூர் ஷரீஃப் போவாங்கங்க.
அவங்கெல்லாம் யாரு? நம்மவங்கங்க. இல்லாட்டி தன் குடும்பத்தை நாள் சர்வீஸ் யார்த்த கூட்டி போவாங்களா? அப்போ 3 நாள் போயிட்டு வந்தாரு, நல்லதுதான் செய்யறாங்கன்னு போயிட்டு வந்துட்டார், ஏமாந்துருக்கிறாரு. அதே போல 3 நாள் ஜமாத்துக்கு போயிருப்பாரு. வந்தது பிறகு ஆலிம்கள்லாம் கூப்பிட்டு வச்சு வீட்டில் சுபான மௌலிது ஃபங்க்ஷன் வைப்பாருங்க அவரு. அப்போ அவர் என்ன, அவர் நம்மவர் தானே, அப்போ ஏன் அங்கே போனாரு? நல்லது செய்யலான்னு போயிருக்கிறாரு. ஆனால் இவங்களை பற்றி நான் பேசலை. ஆனால் சில பேர் இருக்கிறாங்கல்ல, தர்காவுக்கு போகலாம், ஆனால் தப்லீக் ஜமாத்திலேயே தர்காவுக்கு போகக்கூடாது என்ற தீவிரமான வஹாபிசம் உள்ளவர்கள் அதில் இருக்கிறாங்க. அது வேறு விஷயம். அதாவது மதுஹபு மட்டும்தான் நம்ம போன்றவங்க, மதுஹபை விட்டுட்டீங்களாக்கா எல்லாமே வஹாபியோட கொள்கை தான் அவங்ககிட்ட. அப்படி சில பேர் இருக்கிறாங்க. இன்னும் மிதவாதம் அப்படின்னு சொல்ல நடுநிலைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதில் தர்கா வேணும், ஆனால் பெண்கள் போகக்கூடாது, தர்கா வேணும், வழிமாட்டை கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்கல்ல. இந்த கொள்கை தாங்க இந்த ஜமாத் இஸ்லாமிட்டையும். அது ஒரு சில சம்பந்தமாக இந்த ஜமாத்தை இஸ்லாமியுடைய வஹாபிச கொள்கை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக நான் விரும்புகிறேன். அதுக்கு முன்னால் இந்த விவாத சம்பந்தமாக அதற்கு ஒன்று சொல்லிட்டாங்க, அது விளக்கத்தையும் சொல்லிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அப்படி நிற்கிறது எப்படி அப்படின்னு கேட்டால், அவங்க ஆதாரம் வச்சாங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லி, இன்னல்லாஹ ஹலக ஆதம் அலா சூரத்திஹி அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது உருவத்தில் படைத்தான் என்று அல்லாஹ்வுடைய உருவம்னு சொன்னாங்க. நம்ம சொன்னோம் அப்படி வைக்கக்கூடாதுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் உருவத்தில் தாங்க சொல்லணும். அது எப்படி பூனையை பூனையின் வடிவத்தில், யானையை யானையின் வடிவத்தில் சொல்லணுமா? தேவையில்லையே அப்படின்னாங்க. நம்ம சொன்னோம் இல்லை சொல்லித்தான் ஆகணுன்றோம். நான் பின்னால் சொல்கிறேன்னு போட்டு காட்டாங்களே, நான் பின்னால் சொல்கிறேன்னு பின்னால் வருது, அதுக்கெல்லாம் தேவை கருதி நிப்பாட்டிட்டான்னு வைங்க. அது உங்களுக்கு சொல்லிடணும்ல, பின்னாலெல்லாம் அங்கே ஒன்றும் வரலையே, முழுமையாக உங்களுக்கு போது காமிக்கலையில. நான் சொன்னேன், இந்த ஹதீஸு டார்வின் கொள்கையை உடைத்து நொறுக்குகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன் தெரியுமா? டார்வின் கொள்கை என்ன? மனிதன் அவனாகவே வரலை, புதுசாக படைக்கப்படலை, குரங்கிலிருந்து தான் பரிணாம மாற்றத்தின் அடிப்படையிலே மனிதனாக வந்தான். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து குரங்கு, அதில் தான் மனுஷன் வந்தான். இந்த கொள்கையை உடைக்கிறதா இல்லையா அந்த ஹதீஸ்? குரங்குலெல்லாம் வரலப்பா, அல்லாஹு தாலா மனிதனை மனித உருவத்தில் தான் படைத்தான். அசலே மனிதன் தான். எவ்வளோ அழகான ஹதீஸ் இது. இந்த வாதத்தில் நம்ம சொல்றோம், அது தொடர்ந்து வருது. ஆனால் நேரம் கருதி நிறுத்தப்பட்டேன்னு வச்சுக்கிறோங்க. இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படி இல்லை. அப்போ நம்ம கேட்டோம், ஏங்க அந்த ஹதீஸில் இருக்குதாங்க, இது அல்லாஹ்வுடைய உருவம் இல்லைண்டு ஏன் தூளுகு சித்துட திராண்டு இருக்குதுல, அவர் உயரம் 60 முழம்ண்டு, அப்போ அல்லாஹ்வுடைய உயரம் 60 இல்லைங்க வந்து உங்களுடைய கொசு பிரகாரம் அப்படின்னு சொன்னோம் அல்லவா? அதுக்கு வேற விளக்கம் கொடுத்தாக இதை பார்க்கக்கூடாது, அதான் பார்க்கணும், சாயலுக்கு மட்டும்தான், உயரத்துக்கு இல்லை. சரி அது இருக்கட்டும். இப்போ என்ன சொல்ல போறோம்டா, இப்போ சமீபத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் 60 என்று வருகின்ற ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தள்ளுபடி பண்ணிட்டாருங்க.
இப்ப ஏன் அறிவுக்கு பொருந்தலை, விஞ்ஞானத்துக்கு பொருந்தலை. எலும்பு கூடெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, எந்த எலும்பு கூடுக்கும் அவ்வளோ உயரமா இல்லை, அப்படி இருக்க முடியாது. எங்க இவன் கண்டுபிடிக்கிறான், இதை வச்சா ஹதீஸை நம்ம முடிவு பண்றது? விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டான், அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்கிறேன். விஞ்ஞானி கண்டுபிடிக்கல, அந்த ஹதீஸை நான் விட்டு விடுகிறேன். என்னங்க இது? அப்படி இவ்வளோ கொடூரத்தை போய்கிட்டு இருக்க வண்டி. சரி, இப்போ அந்த ஹதீஸையும் இப்போ மறுக்க ஆரம்பித்தாக்க இறைவன் அல்ல, அதுக்கும் பதில் கொடுத்து விட்டோம் இன்ஷால்லா. அதை நீங்கள் கூடிய விரைவில் யூடியூப்ல பார்க்கலாம், அதுக்கும் பதில் கொடுத்தாச்சுன்னு வைங்க. அந்த அது மறுத்துட்டாங்களா? அப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், தன்னுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது உருவத்தில் அல்லாஹ் படைத்தான் நீங்களே, இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டுமா எல்லா மனிதர்களுக்குமான்னு கேட்டோம். இல்லை, எல்லா மனிதர்களையும் அப்படின்னு சொன்னால் இப்போ ஒருத்தன் வந்து கேட்கறான், அல்லாஹ்வை நான் பார்க்கணும் அப்படியா? நீங்களாம் சொல்லுவீங்க, ஃபிரௌனை பார்த்துக்கப்பா, அல்லாஹ் பார்க்கணும். இன்னொருத்தன் வந்தான், அபுல் லஹபை பார்த்துக்க. இன்னொருத்தன் சொன்னான், அல்லாஹ் பார்க்கணுங்க, அபுஜஹலை பார்த்துக்க. ஏன் அல்லாஹ் தான் தனது உருவத்தில் மனிதனை படைத்தான்னு சொல்லிவிட்டீங்களே, எல்லா மனிதனும் அப்படித்தானே? அப்போ இருக்கிற எல்லாம் அப்படியா? இப்போ இருக்கிற சாமியார்கள் பல நந்தா சாமியார்கள்லாம் சொல்கிறாங்க, கடவுளை பார்க்கணுமா என்ன பாருங்கிறாங்க. உங்களுக்கு அழகான ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் அவங்களுக்கெல்லாம். அப்போ அங்கே கிராமர் பிரகாரம் கூட அந்த சூரத்திஹிங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தான். என்ன ஆலிம்கள்னால நான் சொல்கிறேன், ஒரு லமீர் வந்து அந்த லமீரை சுட்டி காட்டுவதற்குண்டான இரண்டு வார்த்தைகள் முன்னால் இருந்தால் எந்த வார்த்தை அருகிலே இருக்கிறதோ அதை பார்த்து தான் மீளும் லமீர். பொதுவாக இலக்கணம், அதுதான் முன்னால் உள்ள சுட்டி காட்ட அர்த்தம் அல்ல, இதுதான் பொருத்தும். இது முடியாவிட்டாதான் அங்கே போகணும். அப்படி பார்த்தா கூட ஹீங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் பக்கத்தில், அதுக்கு முன்னால் தான் அல்லாவே இருக்கு. இலக்கணம் பிரகாரம் பார்த்தா கூட நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தா மீட்டணும். இதையும் நான் அந்த வியாதத்தை சுட்டி காட்டுறேன், இலக்கணம் பிரகாரம் இப்படிதான், ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு. இப்போ கடைசி நம்ம சொன்னோம்ல, அப்போ அபு லஹபு, ஃபிரௌனு, அபூ ஜஹில் எல்லாம் அல்லாவுடைய உருவத்தில் இருக்கிறனால வந்துடும், இதெல்லாம் சொன்னோம் அல்லவா? அதனால தான் அது போட்டு காமிச்சாங்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உருவத்தில் திருந்திட்டாங்க. திருந்தெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் தான், பேச்சே கிடையாது.